om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நீ எதையெல்லாம் இழந்ததாக நினைச்சு வருத்தப்பட்டியோ அதைவிட சிறந்ததாக எல்லா வகையிலும் மிக பெரியதை மிக அழகானதை உன் விருப்பத்துக்கு ஏற்றாற் போல உன் கைகளில் கிடைக்க செய்வதற்காகவே இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். என் அருளால இனி எல்லா வகையிலும் உனக்கு நன்மை மட்டுமே நடக்கும். அதனால நீயும் பயப்படாம தைரியமா வாழ்க்கையில முன்னேற தயாராகு. இனி உன்னுடைய ஒவ்வொரு நல்ல எண்ணத்துக்கும் ஏற்றாற் போல என் அருளால உனக்காக ஒளிகாட்டியா வழிகாட்டியா நான் இருக்க போறேன். இப்போது நான் சொல்றதை மட்டும் கவனமா கேளு. நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் உன் கைகளில் மீட்டெடுத்து ஒப்படைக்க வந்துவிட்டேன் அல்லவா? இனிமே உன் வாழ்க்கையில எந்த தவறும் நடக்காம நீ தான் கவனமா இருக்கணும். எந்த விஷயத்தையும் அலட்சியமா நினைச்சிட்டு அதை இழந்த பிறகு அதன் அருமையை புரிந்து வருந்துவதால எந்த பிரயோஜனமும் இல்லை. எது உன் கைகளில் இருக்குதோ அது இருக்கும்போதே அதன் மதிப்பை புரிந்து நடந்து கொள். உன் கூட உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து என் அருளால உனக்கான நல்லது நடக்கும்படி செய்கிறேன். இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கைக்கான வாய்ப்புகளையும் மிக பெரிய அளவில் உன் கைகளில் நான் ஒப்படைக்கிறேன் என் செல்வமே. நீ இழந்த அனைத்தையும் புது அருளாக புது ஒளியாக நீ வாழ்க்கையில பெறப்போற. நீ இழந்ததை மட்டுமல்ல, அதற்கு மேலும் மிகச் சிறப்பானதை நான் உன் கைகளில் கொடுக்க போறேன். இப்போது உன் வாழ்க்கையில என்ன கவலைகள் இருந்தாலும் அதை நீக்கி என் அருளால உனக்கான நல்லதை நான் செஞ்சு தருவேன். உன் வாழ்வில் இருக்கும் சுமைகளுக்காக நீ தனியாக போராட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. என் திருவருளும் அருள் கடாட்சமும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தரப்போகுது. நீ எப்போதும் உன் மனசை நிம்மதியா வச்சுக்கிட்டா மட்டும் போதும். கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலே நான் உன் வாழ்க்கைக்கான எல்லா நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் உனக்கு கொடுத்துருவேன். இன்னும் இன்னும் நீ உயர்வாக சிறப்பாக ஜெயிச்சு வாழும்படி நான் செய்கிறேன். என் அருளால இனி எல்லாமே நல்லதாக நடக்கும் என் செல்வமே. இதுவரைக்கும் கிடைக்காம நடக்காம இருந்த விஷயங்கள் அனைத்தும் இனி சிறப்பாக உனக்கு கிடைச்சு உன் வாழ்க்கையை நீ வெற்றி பெற தயாராகு. உன்னை உயர்ந்த நிலைக்கு உயர்த்துவதற்கு இந்த murugan நான் இருக்கும்போது கண்டிப்பா உன் முயற்சி வீண் போகாது. உன் நல்ல எண்ணங்களும் நிச்சயம் உனக்கான நல்ல பலனை கொடுக்க தான் போகுது. நீ செய்யும் ஒவ்வொரு நேர்மையான செயலுக்கும் சேர்த்து உன் வாழ்க்கையில நான் முன்னேற்றத்தை தரப்போறேன். இனி வரப்போகும் நாட்கள் உனக்கு புது வழிகளையும் பெரிய வாய்ப்புகளையும் தருவதாக இருக்கும். இந்த முருகரின் திருவருளை நம்புனினா நிஜமாகவே நான் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை மேலே எழுப்பி உயர்த்தி காட்டுவேன். இந்த உலகத்துல நடிக்காம நேர்மையா உண்மையா வாழ்றதுக்கே ஒரு பெரிய தைரியம் வேணும். நீ வெளிப்படையாக உண்மையாக வாழ்கிறாய் என்பதை பார்த்துட்டு தான் நான் உனக்கான நல்லதை செய்வதற்காக ஓடி வந்திருக்கேன். உன் மனசு எவ்வளவு சுத்தமானது நேர்மையானதுன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது உன்னை புரிஞ்சுக்காம பேசுற மற்றவங்கள நினைச்சு நீ கவலைப்படாத.
மனசுல பட்டதை நேரடியாக செய்வது இங்கு பல பேரால முடியாத ஒரு விஷயம் அல்லவா? நீ உண்மையின் பாதையில் நடப்பதால என் அருளும் பாதுகாப்பும் எப்போதும் உன் கூட இருக்கும். நீ தைரியமா முன்னேறு. உன் நேர்மையே நிச்சயம் உன்னை உயரத்துக்கு இட்டு செல்லும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். வாழ்க்கையில இதுவரை நீ இழந்ததும் ஆசைப்பட்டதும் எதிர்பார்த்ததும் எல்லாமே மிக சிறப்பாக உன் கைகளில் வந்து சேரப்போகுது. நீயும் எல்லாவற்றையும் உனக்கு கிடைக்கும் வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்தி கொள்ள தயாராகு. காலம் ஓடிக்கிட்டே இருக்கு, நேரம் ஓடிக்கிட்டே இருக்கு. நீ மன உறுதியோட ஓடாம இருந்தினா எந்த சூழலும் உன்னை மீறி நடக்காதல்லவா? அதனால மன உறுதியோட உனக்கான செயல்களையும் சிறப்பாக செய்ய பழகு. இந்த உலகம் யார் கண்ணீர் விட்டாலும் கவலைப்பட்டாலும் அதை காது கொடுத்து கேட்காது. ஆனா முயற்சி செஞ்சா அதுக்கான முன்னேற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். உன் உழைப்புக்கும் முயற்சிக்கும் அருளுக்கும் நான் துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்கிறேன். நீ செய்யும் செயலில் ஒரு தடையோ தோல்வியோ எது வந்தாலும் அதை ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்து வேலைகளை செய்ய பழகு. எந்த விஷயத்திலும் யாரும் கீழே தள்ளி நீ விழுகும்படி நான் விட்டுட மாட்டேன்றதை புரிஞ்சுக்கிட்டு மேலே உயர எழும்ப முயற்சி செய். என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், எல்லாமே சரியாயிருன்ற நம்பிக்கை உனக்குள்ள இருக்கும்போது கண்டிப்பா நீ ஜெயிப்பாய் என் செல்லமே. உனக்கான நல்ல நேரமும் காலமும் நெருங்கி வந்திருக்கிற இந்த நேரத்துல இப்போதே நீ எதிர்கொள்ளும் சிக்கல்களையும் சிரமங்களையும் சரி செஞ்சு உன்னை வெற்றியாளனாக நான் உயர்த்தி காட்டுறேன். என் அருளும் என்னுடைய ஆசீர்வாதமும் நிச்சயமாக உன்னை ஜெயிக்க வைக்கும். இப்போது உன் சூழ்நிலை எப்படி இருந்தாலும், உன் மனசுல வருத்தமும் கவலையும் இருந்தாலும் கூட அதை சமாளிக்கிறதுக்கான சக்தியை நான் உனக்கு கொடுக்கிறேன். நீ நல்ல உயர்ந்த எண்ணத்தோட உன் வாழ்க்கையை சரியாக வாழ தயாராகு. எந்த விஷயத்துக்காகவும் மற்றவர்களை குறை சொல்லாம உன்னுடைய தவறு என்னங்கிறத யோசிச்சு அதை சரி செஞ்சினா கண்டிப்பா உன்னால உயர முடியும். இந்த உலகத்தில் உன்னை எழுப்பி உன்னை வெற்றியாக ஆள்ற ஆளாக மாத்துறதுக்காக என் கரத்தை கொடுத்து விட்டேன். இப்போது நான் சொல்லாம நீயாகவே உன் உணர்வுகளையும் செயல்களையும் கூட சரியாக வழி நடத்த ஆரம்பிச்சிட்ட. அப்புறம் என்ன, இனி எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிருமேன் செல்வமே. நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியையும் நிதானமாகவும் உறுதியாகவும் எடுத்து வச்சாலே போதும். இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையை நான் அழகானதா சிறப்பானதா ஆக்கி கொடுத்துருவேன். நீ சற்றும் எதிர்பாராமல் கடைசி நிமிடத்தில் கூட நல்ல மாற்றம் வரும். எந்த சூழ்நிலையிலையும் மன உறுதியை விடாம நீ முன்னேறி போக தயாராகு. தினமும் அலை போல எதிர்மறை எண்ணங்கள் வந்து உன்னிடம் மோதினாலும் அதை எதிர்த்து நிற்கிறதுக்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன்றத நீ ஞாபகம் வச்சுக்கோ.
இந்த திருச்செந்தூர் வந்து என்னை வழிபட வரும் ஒவ்வொருவரும் அவரவர்களுக்கான விருப்பத்தை நிறைவேற்றி கொண்டே போவார்கள். அதே போல கண்டிப்பா உன் எண்ணங்களையும் குறிக்கோளையும் கூட நான் அடையச் செய்து உனக்கான வாழ்க்கைக்கான வெற்றியை கொடுப்பேன். ஒரு முறை உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிஞ்ச பிறகு இந்த திருச்செந்தூருக்கு வந்து தரிசனம் செஞ்சுட்டு போ. உன்னுடைய நல்ல உயர்ந்த எண்ணங்களுக்கு யாராலும் எந்த தீங்கும் விளைவித்து விட முடியாது என் செல்வமே. கிரகம் மாறினாலும் சூழ்நிலை மாறினாலும் ஜாதகம் மாறினாலும் நீ மனசளவுல திடமா தைரியமா இருந்தீனா கண்டிப்பா உன் வாழ்க்கையில நன்மை நடந்தே தீரும். நல்லதையே நினைக்கக்கூடிய என் செல்ல பிள்ளையான உனக்கு எல்லா வகையிலும் நல்லது நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ யாரை பத்தியும் பேசாம யாரையும் குறை சொல்லாம உன் வழியில அமைதியா முன்னேறிக்கிட்டே இருக்க. ஆனா அதையே சில பேர் பொறுத்துக்காம உன்னை பத்தி ஏதாவது தப்பா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. யார் உனக்கு எதிராக ஒன்று சேர்ந்து என்ன தப்பா பேசினாலும் பேசட்டும், நீ செய்யும் நல்லதை அவர்கள் புரிந்து கொள்ள முடியாதது அவர்களின் குறைதானே தவிர உன்னுடையது அல்ல. நீ எப்போதும் நீயாக இருந்து நல்ல செயல்களையும் காரியங்களையும் செய்ய பழகு. நான் உனக்கு கொடுத்த வாழ்க்கைய நீ நேர்மையாகவும் அமைதியாகவும் வாழத் தயாராகு. இந்த murugan உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தருவேன் என் செல்வமே. இன்னைக்கு உன்னை பத்தி தப்பா பேசுறவங்கெல்லாம் கூடிய சீக்கிரம் அமைதியா ஆக தான் போறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உனக்கான முயற்சிகளுக்கான உயர்வை நான் தரப்போறேன். நானும் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையில எந்த தவறும் நிகழாமல் காப்பாத்துவேன். எவ்வளவு பெரிய காரியமா இருந்தாலும் அதை செய்வது உனக்கு எளிதுங்கிறத புரிஞ்சுக்கோ. ஏன்னா நீ அவ்வளவு சாதாரணமான பிள்ளை கிடையாது. என்னதான் மற்ற மனிதர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து உன் உணர்வுகளை கல்லால் அடித்து கொன்று காயப்படுத்தினாலும் நீ மனசையெல்லாம் நொறுங்கி போய் மனம் சோர்வோட உணர்ச்சியற்ற பிள்ளையாக இருந்தாலும் உனக்கான நல்வழிகளை காட்ட இந்த murugan இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். எல்லா சோதனைகளையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. உன் மனதில் இருக்கும் காயங்கள் எல்லாம் அழியறதுக்கான காலம் வந்துருச்சு. இது நாள் வரைக்கும் எத்தனையோ இரவுகளை கண்ணீரோடு கவலையோடு கடந்து வந்ததையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன். அதனால தான் இப்போது உனக்கான பாதையை நேராக அமைக்க வந்திருக்கேன். உன்னை கீழே தள்ள முயன்றவர்கள் எல்லாரும் தானாகவே பின்வாங்கி போவார்கள். நீ சந்தித்த துன்பங்கள் அனைத்தும் உன் வாழ்க்கைக்கான முடிவு அல்ல. இப்போது ஒரு புது ஒளி முன்னோட்டமாக உன் வாழ்க்கையில வந்து சேரும். இனிமே எப்போதும் உன் இதயத்தில் அமைதி நிறைஞ்சு இருக்குமேன் செல்வமே. உன் வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் உருவாகவும் இந்த murugan நானே உனக்கு பக்கத்துணையாக இருப்பேன். நீ பொறுமையாக இருந்தா இப்போது உனக்கு வரப்போகும் மகிழ்ச்சி மிக பெரிய அளவில் இருக்கும். நீ இழந்ததை விட அனைத்தையும் பெருசாக நான் உனக்கு கொடுப்பேன். என்னை சரி செஞ்சு கொடு முருகான்னு நீ என்னிடம் வந்து சொன்ன எல்லா விஷயங்களையும் உனக்காக நான் சரி செஞ்சு கொடுத்துட்றேன் என் செல்வமே.
மனிதர்கள், உறவுகள், சொந்தங்கள்னு உனக்கு கொடுத்த காயங்களையெல்லாம் உனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதை நினச்சி நினச்சி நீ வருத்தப்படுவதும் வேதனையடைவதும் எனக்கு நல்லா புரியுது. அதனால தான் உன் வலியிலிருந்தும் வேதனையிலிருந்தும் உன்னை மீட்டெடுப்பதற்காகவே இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நீ எல்லாருக்கும் என்னதான் நல்லதை செஞ்சாலும் ஒரு நல்ல பேரும் இல்லாம இன்னும் உன்னை எல்லாரும் திட்டவும் தூற்றவும் செய்கிறாங்களேன்னு சொல்லி கவலைப்படாத. ஏதாவது ஒரு வகையில இந்த உறவுகள் உன்னை துரத்திக்கிட்டும் தாழ்த்திக்கிட்டும் இருந்தாலும் இந்த murugan நான் உன்னை உயர்த்தி காட்டுறேன். உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதையும் நிச்சயமா நான் செஞ்சு தர்றேன். தேவைக்கு உன்னை பயன்படுத்தும் மனிதர்களை நினைச்சு நீ துன்பப்படவோ வருத்தப்படவோ வேணாம். இந்த மனிதர்கள் என் அருளால தவறான நிலையிலிருந்து நல்லபடியா மாறதான் போறாங்க. இனி யாருமே அவங்க இஷ்டத்துக்கு உன்னை ஆட்டி படைக்கவும் அவர்கள் தேவைக்கு உன்னை பயன்படுத்தவும் நான் அனுமதிக்க மாட்டேன் என் செல்வமே. உன் மனசையும் மதிப்பையும் உன் வாழ்க்கையும் நிச்சயமாக நான் உயர்த்துவேன். ஒரு சூழ்நிலை காரணமா உன் வாழ்க்கையில நடந்த விஷயங்களால நீ மனசு உடைஞ்சு போய் அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறது எனக்கு நல்லா புரியுது. அதனாலதான் உன் பக்தியின் மூலமாக உன்னை காத்து உனக்கான நல்லதை செய்வதற்காக ஓடி வந்தேன். இப்போது உன் வாழ்க்கையை சரியான பாதையில நிச்சயமா நான் வழி நடத்துவேன். வாழ்வாதாரத்திற்காக நல்லபடியா வாழணுன்றதுக்காக நீ சந்தித்த வலியையும் கஷ்டத்தையும் தாண்டி இப்பொழுது உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரப்போறேன். இப்போது இருக்கும் சூழ்நிலைகளை கடந்து நீ எப்படி மேலே வரணுங்கிறதையும் நான் உனக்கு கற்றுக் கொடுத்துட்றேன். இன்னும் இன்னும் நீ நல்லபடியாகவும் நல்ல நிலையிலும் உயரப்போற. உன் வாழ்க்கைக்கான வளர்ச்சியாக அனைத்தையும் நான் சிறப்பாக செஞ்சு தர்றேன். உன் முயற்சிக்கும் உன்னுடைய நிதானத்துக்கும் நான் எப்போதும் துணையாக இருப்பேன். உன் வாழ்க்கை இன்னும் மேம்பட நான் உனக்கு வழியை காட்டுறேன். நீ எப்போதும் நன்றி உணர்வோடு இருந்தாலே இந்த murugan உனக்கு எல்லா விஷயங்களையும் நன்மையா நடத்தி கொடுத்துருவேன். உன் மேல் இருக்கும் கடமையும் நீ ஏற்றுக்கொண்டுள்ள பொறுப்புகளும் எவ்வளவு பெருசுன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் கடமையை சரியா செஞ்சு பொறுப்புகளை நிறைவேற்றி வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்வதற்கு நான் நிச்சயம் உனக்கு துணையாக இருப்பேன்றதை மட்டும் புரிஞ்சுக்கோ. இல்லாத பல விஷயங்களை யோசிச்சு கவலைப்பட்டு வாழ்க்கையில எல்லாரையும் சந்தேகப்பட வேணாம், தப்பா நினைக்க வேணாம். இப்போது நீ போராடி கொண்டிருந்தாலும் உன் மனசுக்கு பிடிக்காத விஷயங்கள் அனைத்தையும் சீக்கிரமே சரி செஞ்சு உனக்கான சந்தோஷம் உன் வாழ்க்கையில கிடைக்கும்படியும் நல்லதே நடக்கும்படியும் இந்த murugan நிச்சயமாக அருள் செய்வேன்.